சார், இது என் பேர் சந்திரசேகரன்.
சரி
சீர்காழி பக்கத்தில் ஆர்ப்பாக்கங்கிற கிராமம்.
சரி சார்.
அங்கே வந்து என்னுடைய சகோதரியின் மகள் வெளிநாட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க, அமெரிக்காவில்.
அமெரிக்காவில்.
அவங்க இது மாதிரி ஹெம் ஒன்ங்கிற மருந்து Kuthalam உங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்காமே அப்படின்னு கேட்டது. நான் சொன்னேன், ஆமாம்மா ஒரு 10 கிலோமீட்டரில் தான் இருக்கேன்னு. அங்கே அது வந்து நான் இதில் ஆன்லைனில் பார்த்தேன், இந்த ஹெமி ஒன் வந்து நல்லா இருக்கு கோழியினுடைய வளர்ச்சிக்கு, அதனால அதை வாங்கி வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு 3 மாதம் முன்னாடி கொண்டு வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தேன் கோழி குஞ்சுகளுக்கு. அது நல்லா இப்போ நல்லா டெவலப்மெண்ட்டாக இருக்கு. அதனால ஒன்றும் மற்றவங்களும் என்ன மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்துங்க. அதை
இறப்பு எதுவும் இருக்கா?
ஒன்றும் இல்லை சார், எதுவுமே இல்லை. இறப்பு சதவீதமே சுத்தமாக கிடையாது. நல்லா
இப்போ நீங்கள் தண்ணியில் மட்டும் கலந்து வைக்கிறீங்க.
கலந்து வைக்கணும்.
இப்போ வந்து அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க.
அமெரிக்காவில் இருக்காங்க சார்.
அவங்க வந்து யூடியூப்ல பார்த்து
யூடியூப்ல பார்த்து அவங்க பரிந்துரையின்படி தான் நான் வந்து இப்போ இங்கே உங்க SUMI PRODUCTS வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
அவங்க சரி சரி.
தொடர்ந்து நான் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
இப்போ வந்து ரெண்டாவது தடவை வந்து வாங்கிட்டு 3 மாதம் கழிச்சு வாங்கிட்டு போகிறதா வந்துருக்கீங்க.
ரெண்டாவது செகண்ட்ஸ் இந்த தடவை இப்போ வாங்கிட்டு போகிறது வந்திருக்கேன் சார்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப thanks sir.